குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் முப்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினான்கு நிமிடத்துக்கு. திதி இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை சித்தி யோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டம நட்சத்திரம் அசுனி நட்சத்திரம், சந்திராஷ்டமம் இருக்கு. கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் கொடுத்த பணம் வருவதற்கு, நிறைய பேர் பணத்தை கொடுத்துட்டு வரல வரல வரலன்றாங்க, அதுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம், என்ன பரிகாரம்ன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய தினம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடும் அதே மாதிரி சனி பகவான் வழிபாடும் இன்றைய தினம் செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, அதுல வந்து லவங்கம் அஞ்சு லவங்கம் வைங்க, பச்சை கற்பூரம் வைங்க, சிறிய துண்டு வசம்பு வச்சு பொட்டலமாக கட்டி பாக்கெட்டில் வச்சுங்க, சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் ராகு பகவானும், மேஷத்தில் குரு பகவான், மாந்தி பகவான், புத பகவான், கன்னியில் கேது பகவான், விருட்சிகத்தில் சந்திர பகவான், மகரத்தில் சனி பகவான், அங்காரக பகவான், சுக்கிர பகவான் இணைந்து இருக்கிறார். இன்றைய தினம் கொடுத்த பணம் வருவதற்கான ஒரு பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது தசமி திதி வரும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. தசமி திதி, அந்த தசமி திதி வரும் அன்னைக்கு அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடியது, அமாவாசை நாட்கள்ல வரும் இல்லைங்களா அந்த தசமி திதி இப்ப வரப்போகுது, அதுக்காக தான் இந்த பதிவு. அந்த தசமி திதி வரும் அன்னைக்கு நவதானியம் வாங்கிக்கோங்க. நவதானியம் வாங்கி ஒரு தட்டுல அதை கொட்டிட்டு அது நடுவுல நல்ல பியூர் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நீங்க நெய் கூட ஊற்றிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பியூர் நல்லெண்ணெய் போட்டால் நல்லது. இந்த தீப எண்ணெய் அதெல்லாம் ஊற்றாதீங்க, பியூர் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் நடுவில் பெரிய அகலா வச்சு ஏற்றிட்டு உங்கள் பூஜை அறையிலே செய்யுங்க. இல்லைன்னா கோயிலில் கூட போய் செய்யலாம். ஆனால் கோவிலில் செய்யறதுக்கு சில பேர் வந்து இது பண்ண மாட்டாங்க. அதனால் வீட்லேயே நீங்கள் இதை ஏற்றி வச்சுட்டு ஒரு பேப்பரில் யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதுங்க. எழுதி அதே தட்டிலே, நவதானிய தட்டிலேயே வச்சுருங்க. வச்சுட்டு அவங்க பேரை மனசில் நினச்சி வேண்டுங்க. என் பணம் கொடுத்த பணம் எனக்கு வந்துவிட்டது, இவர்கள் என்னுடைய பணத்தை கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு மனசில் ஆழமாக நினைக்கணும். நினச்சி நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா ஒவ்வொரு தசமிக்கும் மூணு தசமி, நல்லா புரிஞ்சுங்க, தசமி திதி அன்று, சரிங்களா? தசமின்றது பத்தாவது திதி. அதனால் அன்றைய தினம் இந்த பூஜையை செய்யுங்கள். மூன்று தசமி செய்வதற்குள் உங்கள் பணம் வந்துவிடும். அவர்களை பேரை நினச்சி, அவர்களை உருவத்தை மனதார நினச்சி வேண்டி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய பணம் வந்துடும். இன்னொன்று கூட செய்யலாம். இந்த தசமி திதி அன்று நம்ம பிராட்வேல ஒரு கோவில் இருக்குது, நிமிஷாம்பாள் அப்படின்னு பேர் அந்த கோவில். ஏற்கனவே இதை நான் பதிவு போட்டிருக்கேன் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா நிமிஷத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாலாம். அது கரெக்டான வேண்டுதலாக இருந்தால். தேவையில்லாமல் வேணா அதெல்லாம் வந்து நடக்காது. அதனால் அங்கே கூட போயிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி போக முடியாதவங்க வீட்லேயே நீங்கள் இந்த நவதானியத்தை போட்டு விளக்கேற்றி இது செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு வந்துடும். நாளைய தினம் ஒரு பதிவு போட போகிறேன். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இது தெரிந்த ஒரு கோவில் தான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பனிரெண்டு ராசிக்கான பனிரெண்டு வேதாளங்கள் வழிபட்ட ஒரு ஸ்தலம் இருக்குது. இங்கே நம்ம சென்னையில் தான் இருக்குது. அவர் யாரும் இல்லை, முருகக்கடவுள் கந்தசுவாமி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கோவிலில், இது பழமையான கோவில், ஆயிரம் ஆண்டுகள் கோவில், இது பழமையான கோவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு வேதாளங்கள். அந்த வேதாளத்துக்கிட்ட போயிட்டு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நிச்சயமாக நடக்கும். இங்கே நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். அது எப்படின்றத நாளைய பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது எங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படின்றத சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால், அதுவும் அந்த இடத்துல வந்து இந்த பன்னெண்டு வேதாளம் பைரவரை வழிபட்டது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அந்த அஷ்டமி நாட்களில் இங்கே பெரும் விசேஷமாக இருக்கும். சரி, நம்ம நாளைய தினம் அதனுடைய விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். அலுவலகத்தில் மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். சில செயல்பாடுகளில் அனுபவத்தை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் சார்ந்த இந்த விஷயத்துல ரொம்ப பொறுமையோடு நீங்க, அதாவது வேகம் காட்டாமல் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். கோபத்தை யாரிடமும் காட்டாதீர்கள். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண நெருக்கடி ஏற்படும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்றைய நாள் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர் நிதானம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் சிக்கல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். நெருக்கடியும் இருக்கும். கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர வழியில உதவிகரம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சாதகமாக அமையும். வண்டி வாகன பழுதுகளை சரி செய்வீங்க. வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயத்துல திடீர் திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். போட்டிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் சில வியாபாரத்தில் ஒரு நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சில எதிரிகளால் ஏற்பட்ட தடைகளெல்லாம் இன்றைய தினம் விலகி நன்மை நடக்கும். கடன் சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். அடுத்தவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். நினைத்ததை செய்து முடிப்பதற்கான சூழல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு அமையும். மனதளவில் இருந்து வந்த கவலை, அதே போல தேவையில்லாத மன வருத்தங்கள் இதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்னைக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகி நன்மைகள் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரையும் இன்னைக்கு புரிந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வருத்தங்கள்லாம் இன்னைக்கு மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய எதிர்காலம் சார்ந்து சில வேலைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உறவினர்கள் வழியில நல்ல ஒரு ஆதரவெல்லாம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். வீண் விரயம் ஆகாது. அடுத்த மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து புரிந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். பழைய பிரச்சனைகளால் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். வேலையில மனசுல ஒரு புதிய கனவுகள் இன்னைக்கு ஏற்படும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னுட்டு இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சாரி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய ஒரு நினைவு, கனவு இப்படின்லாம் நினைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கனவுகள் தோன்றக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரம், நண்பர்கள் இன்னைக்கு வந்து சில நுணுக்கங்களை உங்களுக்கு சொல்வார்கள். அவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனை மேம்படும். சில நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் இன்னைக்கு சாமர்த்தியமாக அதை செயல்படுத்தக்கூடிய, சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த வேலையில சில மாற்றங்கள் இன்னைக்கு பிறக்கின்ற ஒரு தருணம். உத்தியோகத்தில் அமைதியான சூழெல்லாம் ஏற்படும். மனை, வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குவது தொடர்பான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு.
இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சில வேலையால் அலைச்சல்கள் ஏற்படும், கவனமா இருங்க. உடல்நிலையம் பார்த்துக்கங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சில ஒரு அனுபவ அறிவு இன்னைக்கு வெளிக்காட்டக்கூடிய ஒரு தருணம். எந்த வேலையும் சவாலாக செஞ்சு அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினம் நிறைய இருக்கு. எழுத்துத்துறையில உங்கள் திறமையெல்லாம் வெளிப்படுத்துவீங்க. வியாபாரம் சார்ந்த விஷயத்துல ஆலோசனை பெற்று முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான விஷயத்துல ரொம்ப பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். ஏழாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் இருக்காரு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ஏழுல இருக்கிறதுனால ஏழாம் இடம் என்பது அலைச்சலை கொடுக்கும். அது வந்து கலத்திரஸ்தானம் எல்லாமே சொல்லக்கூடியது தான். இருந்தாலும் அலைச்சல் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதனால பொறுமையோட செயல்பாடு இருக்கட்டும். புதிய முயற்சிகளை எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உடம்புல கொஞ்சம் சோர்வு, அசதி இதெல்லாம் இருக்கோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை முக்கியமாக பார்த்துக்கணும். இந்த ஒரு மாசத்துக்கு ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க திறமைகள்லாம் வெளிப்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகளினுடைய புதிய முயற்சிகளை நீங்க ஆதரிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நண்பர்கள், நபர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகனங்களை சரி செய்வீங்க. நீங்க யாரிடமாவது கடன் கேட்டிருந்தால் அந்த உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்க. மனதளவில் புதுவிதமான கற்பனைகள்லாம் பிறக்கும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு விலகும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தாழ்வு மனப்பான்மையை விட்டுடுங்க.
இது நம்மளால முடியுமா முடியாதா, எதை செய்தாலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல சில மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய அனுபவங்கள், சில அனுபவங்கள் அதன் மூலம் உங்களுக்கு மனசளவுல புதிய ஒரு பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். மனதளவில் இருந்து வந்த சில கவலைகள்லாம் விலகும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறிக்கு பின் நிறைவேறும். எதிலும் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படுங்கள். எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் ஒரு தடை ஏற்பட்டு அதன் பின்பு உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. எதிலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்த சகோதரர் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். வரவுக்கு மீறிய செலவுகளால் சேமிப்பெல்லாம் குறையும். வியாபாரத்தில் புதிய முதலீடு குறித்த ஒரு யோசனை, முயற்சி இதெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் ஆர்வமின்மையான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாளாக அமையும். இருந்தாலும் இன்னைக்கு வரவும் இருக்கு, செலவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில காரியங்கள்லாம் இழுபறியாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மையான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மற்றவர்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுங்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல்லாம் உண்டாகும். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். எதையும் சமாளிக்கக்கூடிய திறனும் மனோபாவமும் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் வேகத்தோடு எதையும் செய்யாதீர்கள், விவேகத்தோடு இன்னைக்கு செய்கின்ற ஒரு நாள். அதுவும் இன்னைக்கு நல்ல லாபத்தையும் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதனால புத்திசாலித்தனமாக நீங்க எதை செய்தாலும் இன்னைக்கு லாபகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும்.
திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதையும் திறம்பட செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் உங்களுடைய சில பேரிடம் அணுகுமுறை அப்படின்னு ஒன்று இருக்கு, அதனால நிறைய உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உடன் பிறந்த சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபாரத்தில் புதிய நபர்களின் தொடர்புகளாம் இன்னைக்கு ஏற்படும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். உத்தியோகத்துல சில நுட்பங்களை சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்பு உயரும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நன்மை நிறைந்த ஒரு நாளாக. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு புதிய தொடர்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் கிடைக்கும். மாறுபட்ட உங்களுடைய அணுகுமுறை சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் குறித்த சிந்தனையெல்லாம் மேலோங்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வெளியூர் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் நிறைய உங்களுக்கு ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். புதிய முயற்சி செய்யும் போது சிந்தித்து அந்த முயற்சியில செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் பக்தியில மனதை செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம். நீங்க ஏதாவது உதவி கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரம் புதிய அனுபவம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.